மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதா? அணு ஆயுத ஒப்பந்தம் தொடர்பாக ஈரான் அரசை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டி வரும் நிலையில் தங்கள் ராணுவ பலத்தை நிரூபிக்கும் வகையில் பூமிக்கடியிலுள்ள மிரட்டலான ஏவுகணை நகர வீடியோவை ஈரான் வெளியிட்டுள்ளது. இதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மூன்றாம் உலகப் போர், இந்த வார்த்தைக்கே ஒருவித அச்சம் நம் மனதில் எழுகிறது. உலகமெங்கும் நிலவும் பதட்டமான அரசியல் சூழல், பல்வேறு நாடுகளில் நடக்கும் மோதல்கள், ஆயுதப் போட்டி, பொருளாதார நெருக்கடிகள் என பல காரணிகள் ஒரு பெரும் போருக்கான அறிகுறிகளை காட்டுகின்றன. உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல், சீனா மற்றும் தைவான் இடையே நிலவும் பதட்டம், பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளில் நடக்கும் உள்நாட்டுப் போர்கள் என பல இடங்களில் அமைதியின்மை நீடிக்கிறது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இந்த நிலையில் அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரித்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்கும் விதமாக புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்த டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தி ஈரானுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் ஈரானில் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சுரங்கத்தில் நூற்றுக்கணக்கான நவீன ரக ஏவுகணைகளை ஈரான் ராணுவம் சேமித்து வைத்துள்ளது. இந்த ஏவுகணை நகரம் தொடர்பான வீடியோவை ஈரான் அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ அமெரிக்கா, இஸ்ரேல் உள்பட ஈரானின் எதிரிகளாக கருதப்படும் நாடுகளுக்கு ஈரான் அரசு வெளியிட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்பின் இந்த கடிதத்திற்கு பதிலளித்திருந்த ஈரான் அரசு, அமெரிக்கா உத்தரவுகளை வழங்குவதையும் அச்சுறுத்தல்களை விடுப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என பதிலடி கொடுத்திருந்தார். இந்நிலையில் ஈரான் அரசு தற்போது தங்கள் ராணுவ பலத்தை வெளிக்காட்டும் 85 வினாடிகள் கொண்ட வீடியோவை வெளியிட்டுள்ளது. Major general Mohammad Hossein Bagheri மற்றும் IRGC விண்வெளி படை தலைவர் ஆகியோர் கோட்டை வளாகத்தை சுற்றி பார்ப்பதை அந்த வீடியோவில் காண முடிகிறது. மேலும் அதில் ஈரானின் மிகவும் அதிநவீன ஏவுகணைகள் காண்பிக்கப்படுகின்றன. அதாவது கெய்பர் ஷேகான், காதர் எச், செஜில் மற்றும் பாவேலேண்ட் அட்டாக் குரூஸ் ஏவுகணைகள் காட்டப்படுகின்றன. தொடர்ந்து நீண்ட திறந்த சுரங்கப்பாதைகள் மற்றும் பரந்த குகைகளில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள வெடிமருந்துகளும் காட்டப்படுகின்றன. மேலும் அந்த வீடியோவில் இன்று தொடங்கினால் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு வாரத்திற்கு ஒரு ஏவுகணை நகரை உலகிற்கு அறிமுகப்படுத்துவோம் என்றும் ஈரான் கூறியுள்ளது. இந்த வீடியோ அமெரிக்கா, இஸ்ரேல் உள்பட ஈரானின் எதிரிகளாக கருதப்படும் நாடுகளுக்கு ஈரான் அரசாங்கம் வெளியிட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் அரசு வெளியிட்டுள்ள வீடியோ மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2015 America, Russia, China, Britain, Germany ஆகிய நாடுகளுடன் ஈரான் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியது.
அதில் சர்வதேச தடைகளை நீக்குவதற்கு ஈடாக அதன் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஈரான் ஒப்புக்கொண்டது. தற்போது மீண்டும் அமெரிக்க அதிபராக ட்ரம்பின் பொறுப்பேற்றுள்ள நிலையில் அணு ஆயுத உற்பத்தியை ஈரான் அதிகரித்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து அவர்களுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலிக்கு ட்ரம்ப் கடிதம் எழுதியிருந்தார். அதில் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு விரைவில் ஒப்புக்கொள்ளாவிட்டால் வேறு விதமாக அதை முடிக்க வேண்டியிருக்கும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ட்ரம்பின் கடிதத்திற்கு பதிலளித்த ஈரான், அமெரிக்கா உத்தரவுகள் வழங்குவதையும் அச்சுறுத்தல்கள் விடுப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருந்தார். இதன் மூலம் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் உறுதியாக உள்ளது தெளிவாகிறது. இதுபோன்று ரஷ்யா மூன்றாம் உலகப் போரை தொடங்கியிருப்பதாகவும், எனவே 27 நாடுகளில் உள்ள சுமார் 45 கோடி மக்கள் அடுத்த 72 மணி நேரத்திற்கு தேவையான குடிநீர், உணவு உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய யூனியன் எச்சரிக்கை செய்திருக்கிறது. இது தொடர்பான செய்தியை அசோசியேட்டட் பிரஸ் செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் ஐரோப்பிய யூனியன் மீது ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் என்று நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே எச்சரித்திருக்கிறார். இது மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.